புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் 22.07.2021 வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:01. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பகல் 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 12:41 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று மாலை 4:12 வரை மூலம், பின்பு பூராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிடம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 11ஆம் இடத்திலே ராசி அதிபதி சுக்கிரனோடும் செவ்வாயோடும் இணைந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ராசி அதிபதியும் ஏழு குடையவனும் ஒன்றாக இணைந்து குரு பார்வையை பெறுகின்ற நல்ல நாளாக இன்று அமையப்பெறுகிறது. நமது Thulam today rasi palan சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் முயற்சிகள் செய்தாலும் அந்த காரியங்கள் சிறப்பான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் எதையும் நிதானத்துடன் செய்வது உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். இன்றைய தினம் திருமண தடைகள் உங்களுக்கு நீங்கும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இன்று நல்ல முடிவுக்கு வந்து திருமணம் நிச்சயதார்த்தம் முடிக்கக்கூடிய அல்லது நிச்சயதார்த்த தேதி குறிக்கக்கூடிய நல்ல நிலைமைக்கு வந்துவிடும். நீங்கள் இன்று பேச்சுவார்த்தைகளிலும் சற்று நிதானத்துடன் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். சாதாரண பேச்சுவார்த்தை கூட சண்டை சச்சரவில் முடிய வாய்ப்புகள் உள்ளது. எனவே நீங்கள் நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிகுந்த நன்மை என்று அளிக்கும். இன்றைய தினம் கால்நடைகள் சார்ந்த வியாபாரம் செய்பவர்கள் சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைய தினம் தன வரவுகள் பண வரவுகள் உங்களுக்கு தாராளமாகவே இருக்கும். இன்று உங்களுக்கு காதுகள் தொடர்பான சில உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கவலைப்பட தேவையில்லை, அது சரியாகிவிடும். இதனால் உங்களது மனம் இன்று மகிழ்ச்சியாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு தொலைபேசி வழி தகவலால் நீங்கள் சில தொலைவான தூரத்திற்கு பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் ஒரு நிலைக்கு உள்ளாவீர்கள். இன்றைய தினம் உங்களது வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது போன்ற உங்கள் மனை தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கி அது தாமதமின்றி உடனடியாக நடைபெற, இன்று துரிதமாக நடைபெற நல்ல ஒரு சூழல் காணப்படும். நீங்கள் இன்று எந்த ஒரு செயலிலும் முன்கோபம் வேண்டாம். விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் மிகவும் லாபகரமான ஒரு வாழ்க்கையை அமைத்து தரும். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது Thulam today rasi palan சேனலில் நட்சத்திர ரீதியாக பலன்களை இப்போது காணலாம். உங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் நீங்கள் இன்று சற்று நிதானத்துடன் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்ல பயனை அளிக்கும். எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்துவிட வேண்டாம். அனைத்து காரியங்களிலும் சற்று பொறுமையுடன் செய்தால் எதிர்பார்த்த நல்ல பலன்களை நீங்கள் இன்று பெற முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்று காது தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது பின்னர் நீங்கி மனமகிழ்ச்சியை அளிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனை, வீடு போன்ற அசைய சொத்துக்கள் வாங்குவதில் இருந்த தடைகள் நீங்கி சிறப்பான வெற்றிகளை தரும். உங்களது வீடு கட்டும் கனவுகள் இன்று மெய்ப்பட வாய்ப்புகள், நல்ல அடித்தளம் அமையும் நாளாக இன்று அமையப்பெறுகிறது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 1. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.